மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள விடாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்கலாயிருப்பேன். இன்றைய மன்னாவின் தலைப்பு, கர்த்தருடைய வார்த்தை நம்மை துணிகரமான பாவங்களுக்கு விலக்கி காக்கிறது. துணிகரமான பாவங்களுக்கு நம்மை விலக்கி காக்கிறது. துணிகரமான கிரியை என்னை மேற்கொள்ள முடியாது. துணிகரமான கிரியை என்னை மேற்கொள்ள முடியாது. வசனம் தியானிப்பதால் வாழ்வேன் பரிசுத்தமாய். வசனம் தியானிப்பதால் வாழ்வேன் பரிசுத்தமாய். ஏசையா இரட்சகரே, இரத்தத்தால் என்னை கழுவினீரே. ஏசையா இரட்சகரே, இரத்தத்தால் என்னை கழுவினீரே. கன்மலையும் மீட்பருமான கர்த்தாவே, என் எண்ணங்கள் என் சொற்கள் உகந்ததாகட்டும். கன்மலையும் மீட்பருமான கர்த்தாவே, என் எண்ணங்கள் என் சொற்கள் உகந்ததாகட்டும். நேற்று நாளிலே உம்முடைய வசனம் எச்சரிக்கிறதா இருக்கிறது என்று சொல்லி பார்த்தோம். இன்றைக்கு மன்னாவின் தலைப்பு, துணிகரமான பாவங்களுக்கு உம்முடைய வார்த்தை விலக்கி காக்கிறது. அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, நம்மை மீறி செய்யக்கூடிய துணிகரமான காரியங்களுக்கு நம்மை விலக்கி காக்கிறது தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தையிலே நிலைத்திருக்கிறவர்கள், தேவனுடைய வார்த்தையை அனுதினமும் தியானிக்கிறவர்கள், அதன் மேல் பிரியமா இருக்கிற தேவ பிள்ளைகள் துணிகரமான கிரியைகள் அவர்களை மேற்கொள்ளும் போது அவைகளிலே சிக்கிக் கொள்ளாதபடிக்கு வார்த்தை அவர்களை பாதுகாக்கிறதா இருக்கிறது. உசியா என்கிற ராஜா அவன் கர்த்தரை தேடின நாட்களில் எல்லாம் அவன் காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். ஆனால் அவனுடைய இருதயத்திலே மேட்டிமை சிந்தை வந்தது. கொஞ்சம் பலப்பட்ட போது, கொஞ்சம் வளர்ந்த போது, கொஞ்சம் ஆசீர்வாதமாய் காணப்பட்ட போது இருதயத்திலே மேட்டிமை வந்தது. அதன் நிமித்தமாக அவன் ஆசாரியர்கள் மட்டுமே செய்யக்கூடிய காரியத்தை துணிகரமாக தான் செய்ய வேண்டும் என்கிற அந்த சிந்தையோடு அவன் நுழைந்தான். ஆசாரியர்கள் அத்தனை பேரும் அவனை வேண்டாம் என்று தடுத்தார்கள். இது உமக்கு வேண்டாம் ராஜாவே, இது உமக்கு லபியாது, வேண்டாம் என்று சொல்லி தடுத்தார்கள். ஆனாலும் மிக துணிகரமாக, மிக துணிகரமாக இந்த தூப கலசத்தை தேவ சன்னிதானத்திலே காட்டும்படியாக அவன் துணிந்து சென்றான். அதன் பலனாக எல்லோரும் பார்த்து கொண்டிருக்க அவனுடைய நெற்றியிலே குஷ்டம் தோன்றியது. தன்னுடைய மீறுதல், தன்னுடைய துணிகரமான அந்த செயலின் காரணமாக தன்னுடைய மரண நாள் மட்டும் குஷ்டரோகியாகவே வாழ்ந்து மடிந்தான் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அதே போலத்தான் இந்த சவுல், அவனுடைய ராஜ்யபாரம் எப்படி அவனை விட்டு பறிபோனது என்று சொன்னால், 7 நாள் நாம் வரும் வரை காத்திரு என்று சொன்ன அந்த வார்த்தையின்படியாக காத்திருந்தான். உலகத்தார் சொல்வார்கள் பாருங்கள், ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்கவில்லை. அதே போலத்தான் 7 நாள் வரைக்கும் பொறுத்தான். ஆனால் அந்த சாமுவேல் வரும் வரைக்கும் அவனால் பொறுக்க முடியவில்லை, காத்திருக்க முடியவில்லை. எனவேதான் துணிந்து அவனும் கூட ஆசாரியர்கள் செலுத்த வேண்டிய பலியை அவன் செலுத்தினான், துணிந்து செலுத்தினான். ராஜ்யபாரம் பறிப்போயிற்று. அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, துணிகரமான கிரியை மேற்கொள்ளாதபடிக்கு, உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு, அந்த கிரியையை நீங்கள் செய்யக்கூடாதபடிக்கு தேவனுடைய வார்த்தை உங்களை தடுக்கிறது.
எப்படி அந்த யோசேப்புக்கு எதிராக பாவம் அவனை நெருக்கிற போது அந்த துணிகரமான காரியத்திற்கு அவன் உட்படாதபடிக்கு அவன் தன்னை காத்துக் கொண்டான். அதே போல நம்மை காத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது தேவனுடைய வார்த்தை. நம்ம இந்த வார்த்தையின் மேலே நீங்கள் சிந்தையாயிருங்கள். வார்த்தை உங்களை எச்சரிக்கும் போது, வார்த்தை உங்களை கண்டித்து உணர்த்தும் போது துணிகரமான காரியங்களுக்கு நீங்கள் உங்களை காத்துக்கொள்ளுங்கள், தற்காத்துக் கொள்ளுங்கள். துணிகரமான மதீனமான காரியத்தை அன்று ராஜாவாகிய தாவீது செய்ய முற்பட்டது போல, செய்தது போல நாமும் அப்படிப்பட்ட பாவங்களிலே விழுந்து விடாதபடிக்கு நம்மை நாளும் தற்காத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, துணிகரமான கிரியைகளை மேற்கொள்ளாதபடிக்கு எங்களை நாளும் காத்தருள்வீராக, எங்களை உணர்த்துவீராக. நாங்கள் வழிமாறி செல்லும் போது எங்களுக்கு இதுதான் சரியான வழி என்று எங்களுக்கு பின்னால் இருந்து எங்களுக்கு போதித்து எங்களை தகான பாதையிலே, நேர் வழியிலே, நீதியின் பாதையிலே எங்களை நடத்தும்படியாக உம்முடைய திருக்கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.